அடுத்ததாக we round up.
Kilinochchi police பிரிவுக்குட்பட்ட அம்பாள்குளம் பகுதியில் 1.5 வயதுடைய பெண் குழந்தையொன்று டிப்பர் வாகனத்தின் முன் சில்லில் சிக்கி உயிரிழந்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். கொட்டாஞ்சேனை, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் இச்சித்திரை புத்தாண்டை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தந்தை செலுத்திய டிப்பர் வாகனத்தின் முன் சில்லில் சிக்கி இவ்வாறு குழந்தை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற கிளிநொச்சி மாவட்ட பதில் நீதவான் பார்வையிட்டதுடன் உடற்கூறு ஆய்வின் பின்னர் சடலத்தை உறவினர்களிடம் ஒப்படைக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கண்டி ஸ்ரீ தலதா மாளிகை யாத்திரையில் பங்கேற்கும் பக்தர்களுக்காக இன்றும் விசேட போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தொடருந்து திணைக்களம் இணைந்து அதிகமாக பேருந்து மற்றும் தொடருந்துகளை சேவையில் ஈடுபடுத்தியுள்ளன. அதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து கண்டிக்கு 2 தொடருந்துகள் மேலதிக சேவையில் இணைக்கப்பட்டுள்ளன. அத்தோடு நாட்டின் பல பகுதிகளிலிருந்து கண்டிக்கு இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான 150 பேருந்துகள் மேலதிகமாக சேவையில் இணைக்கப்பட்டுள்ளன. பெரகலை வெள்ளவாய வீதியில் விகாரகல பகுதியில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததால் அந்த வீதியில் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. இதனால் அந்த வீதியை பயன்படுத்தும் வாகன சாரதிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மாற்று வீதியாக எல்ல வெள்ளவாய வீதியை பயன்படுத்தலாம் என பதுளை மாவட்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இன்று அதிகாலை இந்த சம்பவம் பதிவாகியதாகவும் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததால் குறித்த வீதியினூடாக போக்குவரத்து இன்று மதியம் வரை முற்றாக தடைப்பட்டிருந்தது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.